வணக்கம். வாங்க, இன்னைக்கு கத்திரிக்காய் சாப்ஸ் எப்படி சுவையா செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வெங்காயம், தக்காளி, இஞ்சி இதை நான் அரிஞ்சு வச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் 2 பல்லு பூண்டு போட்டுட்டு இதை எண்ணெய் விட்டு வாணல்ல நல்லா வதக்கணும். நான் சொல்ற இந்த மெத்தட்ல நீங்க செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதுல தேங்காவும் போட்டிருக்கேன். தேங்காய் பல்லு போட்டுட்டு மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன். நான் பண்ண போறது ஒரு 1/2 கிலோ கத்திரிக்காய் அளவுக்கு பண்ண போறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ, நீங்க எவ்வளோ கத்திரிக்காய் நீங்க பண்ண போறீங்களோ அதை பொறுத்து நீங்க வந்து உங்களுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் காரம் வந்து பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாவோ போடலை. பாருங்க, இது வந்து வேலூர் கத்திரிக்காய் எனக்கு கிடைச்சது. இதுல வந்து செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனாலதான் இப்படி செஞ்சது. இப்ப நம்ம வதக்கினதை ஆற வச்சு மிக்சியில அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயில ஸ்டப் பண்ணணும். இப்படி ஃபுல்லா ஸ்டப் பண்ணுங்க. கத்திரிக்காய் பிடிக்காதவங்களே கம்மியா தாங்க இருப்பீங்க. கத்திரிக்காய்ன்னா அப்பா எத்தனை வெரைட்டி கத்திரிக்காய் இருக்கு பாருங்க. எண்ணெய் விட்டு கடுகு, கொஞ்சம் சோம்பு, இதுதாங்க நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதில் இந்த ஸ்டப் பண்ண கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா அது உள்ள அழகாக விடணும். அவனை விட்டு எண்ணெயில வதக்கி எடுத்தோம்னா அப்பா அப்பா டேஸ்ட் செமையா அள்ளுங்க. போட்டு இதை வச்சுட்டு அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடிடுங்க. மூடிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கே தெரியும். திறந்து இப்பயும் அப்படியே திருப்பி போடணும். இதுல நான் சொல்லாம விட்டது என்னன்னா உப்பு. உப்பையும் நீங்க வந்து அந்த அரைக்கிற கலவையிலேயே உப்பையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். திருப்பி சொல்றேன், உங்களுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி. இப்ப இவ்வளவுக்கு நான் ஒரு 3 வெங்காயம் 3 தக்காளி போட்டேன். ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டேன். உப்பு, இஞ்சி ஒரு துண்டு போட்டிருக்கேன், 2 பல்லு பூண்டு, அவ்வளவுதாங்க. இப்ப இதை நம்ம வதக்கி மிளகாத்தூள் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு இப்ப ஸ்டப் பண்ணி நம்ம வச்சிருக்கோமா, இது மறுபடியும் 2வது தடவை நான் திருப்பி விட்டாச்சு. இதுக்கப்புறமா அந்த மிக்சி கழுவுன ஜார்ல தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நம்ம சுத்தி அப்படியே சுத்தினாப்புல இப்படி பண்ணிட்டு மறுபடியும் நம்ம மூடி வச்சிடணும். இப்பயும் கலக்கக்கூடாது. அப்பதான் அந்த உள்ள நல்லா காரம் இறங்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடல் சொல்லுவாங்க, வேர்க்கடலை போடுங்க, எள்ளு போடுங்க அப்படிலான்னு. நீங்க இந்த மாதிரி செஞ்சு இது வந்து நம்ம சாம்பார் சாதம், தயிர் சாதம், எந்த வெரைட்டி சாதத்துக்கும் இல்லை அப்படியே சாப்பாட்டுல போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பரா இருக்குங்க. அவ்வளவுதாங்க. நடுப்புற நீங்க இந்த மாதிரி கலரி கலரி விடணும். கலரி விட்டுட்டீங்கன்னா கத்திரிக்காய் சாப்ஸ் ரெடி. இது எங்க வீட்டு ஸ்டைல்.